பாமகவின் சித்திரை முழுநிலவு மாநாடு எதிர்பார்த்தபடியே நடந்து முடிந்துள்ளது. பொதுவாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட அசம்பாவிதங்களால் அதன் மூலமாக சலசலப்புக்குள்ளான சித்திரை முழுநிலவு மாநாடு இம்முறை அசம்பாவிதங்களால் அன்றி ராமதாஸ் அவர்களின் பேச்சால் கட்சிக்குள்ளேயே சலசலப்புக்குள்ளாகியுள்ளது. அப்படி அவர் பேசியதென்ன, அது எந்தெந்த கோணங்களில் பேசுபொருளாகியுள்ளது என பார்க்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Chengalpattu மாவட்டம் திருவிடந்தையில் நடைபெற்ற சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பேசிய ராமதாஸ் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர அவர்கள் கொடுப்பதாக இல்லை. பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டுக்காக பாமக சார்பில் நிச்சயம் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என முக்கிய முடிவை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து கட்சியினர் மற்றும் வன்னியர் சமூக மக்களுக்கான அவரது செய்திகளும் எச்சரிக்கைகளும் ராமதாஸ் அவர்களிடமிருந்து வந்தது. அதாவது, நம்மளுடைய கட்சியில் இருந்தவர்கள் முன்னதாகவே வேறு வேலைக்கு செல்ல தொடங்கிவிட்டார்கள். அப்படி இருந்தும் நாம் யானை சின்னத்தில் போட்டியிட்டு நான்கு தொகுதியில் வெற்றி பெற்றோம். அதன் பிறகு கூட்டணி வைத்து இப்போது ஐந்து தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறோம். இது நமக்கு உண்மையாகவே வெட்கமாக இல்லையா? இது அசிங்கமாக இல்லையா? கோபம் கூட வரவில்லையா என பேசிய அவர் அதற்கான காரணங்களாக நம்மளுடைய கட்சியில் நம்மாளுங்க நம்மளையே காட்டி கொடுத்து விட்டோம், நம்மளுடைய கட்சியிலே இருந்தவர்கள் நமக்கே ஓட்டு போடவில்லை என்ற ஆதங்கத்தை கோபமாக கொட்டி தீர்த்தார். தொடர்ந்து பேசிய அவர், இனி அவ்வாறு இருந்தால் உங்களுடைய கணக்கையே முடித்து விடுவேன், காக்கா பிடித்தாலும் எதுவும் நடக்காது, வேலை செய்யவில்லை என்றால் எம்எல்ஏவாகவும் இருந்தாலும் சரி கடலில் தூக்கி வீசி விடுவேன் என கடுமையான துணியில் எச்சரித்தார்.
நம்மால் நம்மாலேயே காட்டி கொடுத்துட்டோம். அப்படி நீங்கள் ஏதாவது இருந்தீர்கள் என்றால் உங்கள் ஒவ்வொருவருடைய கணக்கையும் முடித்து விடுவேன். எம்எல்ஏ என்று பார்க்க மாட்டேன். எம்எல்ஏனா தூக்கி கடல்ல வீசிடுவேன். உங்களுடைய கணக்கு பார்க்கப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து சமீப நாட்களாக அப்பா மகன் உரசலுக்கு காரணமானது கூட்டணி முடிவுகள் தான் என பேச்சுக்கள் எழுந்து வரும் நிலையில் அது தொடர்பாக பேசிய அவர், கூட்டணி குறித்து முடிவு செய்ய நான் இருக்கிறேன், நான் தான் முடிவு செய்வேன், அதை பற்றி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், அந்த கூட்டணி இந்த கூட்டணி கட்சிக்குள்ளேயே கூட்டணி, அந்த கோஷ்டி இந்த கோஷ்டி என்பதெல்லாம் நடக்காது, நீ உன்னை திருத்திக்கொள், இல்லை என்று சொன்னால் நீ இந்த கட்சி பொறுப்பில் இருக்கவே முடியாது, உனக்கு சீட்டு கிடைக்கணும், நீ எம்எல்ஏ ஆக வேண்டும் என்றால் நாளையிலிருந்து கூட போய் வேலை செய்ய தொடங்கு, ஏனென்றால் உன்னுடைய உழைப்பை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது, உன் பதவியை தக்க வைத்துக்கொள் என கூறினார்.
கூட்டணி பற்றி முடிவு செய்வதற்கு நான் இருக்கிறேன், நான் முடிவு செய்வேன். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள்.
அவரது இந்த பேச்சு கட்சியினருக்கான எச்சரிக்கை என்பதோடு அன்புமணிக்கான நேரடி மெசேஜ் என்கின்றனர் தைலாபுர சூழல்கள் அறிந்தவர்கள். இந்த மாநாட்டில் முன்னதாக பேசிய அன்புமணி முதல்வரையும் திமுகவையும் துரோகம் செய்தவர்கள் என கடுமையாக சாட, பின்னதாக பேசிய ராமதாசோ தம்பி ஸ்டாலின் என பேசியிருந்ததை குறிப்பிட்டார்.
நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், தமிழக முதல்வர் தம்பி ஸ்டாலினிடம் நேர நேரே சொல்லியிருக்கிறேன், இந்த ஊமை ஜனங்களுக்காக தம்பி உங்களை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள், அதனாலே இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுங்கள் என்று கோட்டைக்கு சென்று அவரிடம் வாதாடி இருக்கிறேன்.
இதில் மற்றுமொரு கவனிக்கத்தக்க விஷயமாக ராமதாஸ் தனது பேச்சில் தொடக்க வணக்கத்தை தவிர்த்து உள்ளுக்குள் எங்கேயும் அன்புமணி அவர்களின் பெயரை குறிப்பிடவே இல்லை. அவரது செயல்பாடு குறித்தும் ஏதும் பேசவில்லை என்பதை மேற்கோள் காட்டுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதோடு அன்புமணிக்கு ஆதரவளித்த திலகபாமாவிற்கு மேடையில் இடம் கொடுக்காததன் மூலமாக கட்சி தன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை காட்டியுள்ளார் ராமதாஸ் எனவும் கூறுகின்றனர். பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையிலான உரசல் சுமூகமாக தீர்க்கப்பட்டுவிட்டது என சொல்லப்பட்ட நிலையில் அப்படி இல்லையோ என யோசிக்க வைத்துள்ளது ராமதாஸ் அவர்களின் தற்போதைய பேச்சு. இந்நிலையில் ராமதாஸ் அவர்களின் பேச்சுக்கு சொந்த கட்சியினரே அதிருப்தி தெரிவித்து சமூக வலைதளங்களில் கருத்து பகிர்ந்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. அவரது இப்பேச்சை தொடர்ந்து பாமகவுக்குள் அடுத்த புகைச்சல் கிளம்புமா என்பது இனி படிப்படியாக தெரிய வரும்.